திரு லட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம். காஞ்சனா நிச்சயதார்த்தத்தை பார்க்கக்கூடாது, அவளை பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறாங்க. அக்கா என்ன பண்ண போறேன்னு கவிதா கேட்குறாங்க. அங்கே ஒரு பொண்ணு ஜூஸ் எடுத்துகிட்டு வரா பாரு, அந்த ஜூஸில் மயக்க மருந்து கலக்க போகிறோம், அதில் நீயும் நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு அம்பிகாவுக்கும் தெரியக்கூடாது, வேறு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செய்ய போகிறேங்கிறாங்க. அப்படியா, அந்த ஜூஸில் மயக்க மருந்து கலக்க போகிறேன், அதை அம்பிகா குடிக்கணும், குடிச்சிட்டு உடம்பு சரியில்லாமல் அவள் கிடக்கணும். இதை பார்த்த திரு அம்மா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லி அவளை ரூமில் கொண்டு படுக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் அவள் நிச்சயதார்த்தத்துக்கு வரவும் மாட்டா.
திருவு
திருவுக்கும் திவ்யாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கிற இடத்துக்கு அம்பிகா வரவும் மாட்டா, வரவும் கூடாது, இதை தான் நான் எதிர்பார்க்குறேங்கிறாங்க காஞ்சனா. இதை கேட்ட கவிதா, ஓஹோ நீ அப்படி ஸ்கெட்ச் போடுறியா, ஆனால் அதுக்கு முன்னாடியே திரு உயிரோடு இருக்கிறானான்னு பாரு, அவனுக்கு எப்போவே ஸ்கெட்ச் போட்டாச்சு, திரு இந்த நிச்சயதார்த்தத்திலேயே அவள் இருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், ஆனால் நீ இப்படி ஒரு கணக்கு போட்டிருக்க, இது உன்னோட இல்லாத ஒரு நினப்பு, இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு நினச்சிக்கிறாங்க கவிதா.
அதிர்ஷ்டம்
மகா மண்டபத்துக்கு போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அங்கே காவேரி வந்து என்ன மகா நீயும் ரெடி ஆகிட்டாங்கிறாங்க. அக்கா நானும் ரெடி ஆகிட்டாங்கிறாங்க. சரி சரி சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெட்டில் கிடக்கிற ஃபோட்டோவை பார்க்கலான்ட்டு காவேரி அதை எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா காவேரிக்கு ஒரு ஃபோன் வந்துடுது. அந்த ஃபோட்டோவை நல்லா பார்க்காம அவங்க அப்படியே பையில வச்சுட்டு போயிடுறாங்க. இது தெரியாத லட்சுமியும் கூடவே போயிருக்காங்க. அக்கா நான் காரை விட்டு இறங்கிறேன், அந்த பையன் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. காவேரியும் மகாவும் நிச்சயதார்த்த மண்டபத்துக்கு போயிருக்காங்க. அங்கே மயில் வந்து அவர் ஒரு காரில் விட்டு இறங்கி வராங்க. காவேரி கிட்ட இருக்கிற பையன் வாங்கிக்கிறாங்க. மயிலும் மகாவும் ரெண்டு பேரும் பேசிகிட்டே போகிறாங்க. மகா, நம்ம திருவுக்கு கல்யாணமான விஷயம் வேறு யாருக்கும் தெரியாது, அந்த பொண்ணு ஒரு வேளை இந்த நிச்சயதார்த்தம் நடக்கிறது தெரிஞ்சால் வந்து நிறுத்தினாலும் நிறுத்திடுவா, அவளுக்கு தெரியாத இருக்க வரைக்கும் நல்லதுங்கிறாங்க. அதுக்கு மகா சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணு வரமாட்டா, அப்படியே வந்தாலும் இவங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்த மாட்டேனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. அப்படியே சொல்கிறேன், உன் வாய் முகூர்த்தம் அதே மாதிரி பழிக்கட்டும். திருவும் திவ்யாவும் எவ்வளவு நாளாக லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க கல்யாணத்தில் எந்த தடையும் வந்துடக்கூடாது. அம்பிகம்மாவும் பாவம் அவங்களுக்கு ஏற்ற மருமகளாக திவ்யா இருக்கா. ஆனால் காஞ்சன அக்காவுக்கு மட்டும் இவன் கல்யாணம் பண்ணின விஷயம் தெரிஞ்சது நிச்சயமாக பெரிய கலவரமே பிடிச்சிருந்து தெரியுமாங்கிறாங்க. ஆமாம்மா அவங்கள பற்றி எனக்கும் தெரியுமல்லங்கிறாங்க. சரி இந்தா இதை கொண்டு போய் திருவோட ரூமில் வச்சுட்டு வந்துரு மகான்னு கொடுக்குறாங்க. அப்போ மகா சொல்கிறாங்க, ஐயோ என்னென்ன இது என்கிட்ட கொடுக்குறீங்க, நான் எப்படி அவர் ரூமுக்கு போவேங்கிறாங்க. அட என்ன மகா இப்போதான் புதுசாக நீ திருவை பார்க்குற மாதிரி இப்படி சொல்கிற, எனக்கு பாட்டி ஃபோன் பண்ணிட்டாங்க, அங்கே ஏதோ வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க, மணமகன் ரூம் அங்கே இருக்கும் பாரு, அங்கே கொண்டு போய் வையுங்கிறாங்க, அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க லட்சுமி. அட சொன்னால் கேளுமா, ஸ்டேஜ் இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் மணமகன் ரூம்னு இருக்கும், அந்த ரூமில் கொண்டு போய் நீ வச்சுட்டு வந்து திரு தான் இருப்பான், அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருப்பாங்க, நீ பாட்டுக்கு கொண்டு போய் சமையல்காரங்களுக்கு துணி கொடுத்தாங்கன்னு சொல்லி வச்சுட்டு வா, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கங்கிறாங்க. ஐயோ என்னென்ன என்கிட்ட இப்படி மாட்டி விடுறீங்களாங்கிறாங்க. என்ன லட்சுமி இந்தா இதை கொண்டு போ, உனக்கு அதுக்குள்ளே என்ன பிரச்சனை கொண்டு போ அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக மயில் அந்த ட்ரெஸ் பையை கொடுத்து விட்றாங்க. மகாவும் அதை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போகும்போது அந்த பைக்குள்ளே இருக்கிற ஃபோட்டோவை கவனிக்காமையே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அம்பிகம்மா தான் இருக்காங்க. அம்பிகம்மாவுக்கு அந்த பொண்ணு ஜூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஜூஸை வாங்கி அம்பிகம்மாவும் யதார்த்தமாக குடிச்சிடுறாங்க. அப்போது மகாவை பார்த்ததும், மகா வா வா, இவ்வளவு நேரமாக உன்னை காணுமேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஆமாம் இது என்ன பையில அப்படின்னு கேட்கும்போது சமையல்காரங்களுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்கல்ல அந்த பைய தான் இது காவேரி அக்கா கொடுத்து விட்டாங்கன்னு சொல்கிறாங்க மகா.
சமையல் ஓ
அப்படியா, சரி இங்கே கொண்டா எல்லாத்துக்கும் சரியா இருக்கான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அம்பிகம்மா அதை வாங்குறாங்க. திரு குளிச்சுட்டு இருக்கான், அவள் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸை கொடுத்துடலாங்கிறாங்க அம்பிகா. திரு குளிச்சுக்கிட்டு இருக்காரா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அப்போ துண்டு கேட்குறாங்க.
அம்மா மகா கிட்ட, மகா திரு குளிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு துண்டு கேட்குறான் பாரு, துண்டு கொடு அப்படின்னு சொல்லவும் மகாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்துட்டே போய் அந்த துண்டு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அதை திருவும் வாங்கிக்கிறாரு. இந்த பக்கம் மகா வந்து பார்க்கும்போது அம்மா அவங்க பேக்ல இருந்த துணிகளை பார்த்துட்டு இருக்காங்க.
அம்பிகை
அந்த நேரம் பார்த்து திரு குளிச்சதும் வெளியே வந்துருவாரு. அவர் வரதுக்குள்ளேயே நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு நினைச்ச மகா, அம்மா எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் கிளம்புறேங்கிறாங்க. சரி மகா பாருன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கொண்டு வந்து பைய விரிச்சு பார்க்குறாங்க.
மகா
அதுல என்ன போட்டோ இருக்கு, இது யார் போட்டோ அப்படின்னு சொல்லி அம்பிகா அம்மா அதை விரிச்சு பார்க்குறாங்க. அப்போ அவங்க ஜூஸ் குடிச்சதுமே கொஞ்சம் அரை மயக்கத்துக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த போட்டோவை பார்த்தா அதுல திருவும் மகாவும் இருக்கிற மாதிரி தெரியுது. என்னது திரு மகா மாதிரியே எனக்கு தெரியுதே, கல்யாண போட்டோ மாதிரியே இருக்கு, என்ன போட்டோவா இருக்கும், ஒருவேளை இதுதான் மகாவோட புருஷனா, ஆனா நம்ம திரு மாதிரியே இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டே அரை மயக்கத்துலயும் அம்பிகம்மா அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே அவங்க மடியில வச்சிடுறாங்க. அது தெரியாது. திரும்பவும் வெளியே வந்து பார்த்தா அங்க அம்பிகம்மா மயங்கி கீழே விழுந்து கிடக்குறாங்க. வந்ததும் அம்மா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு பதறி போறாங்க. மயில கூப்பிடுறாங்க. அங்கிருந்து எல்லாரும் ஓடி வராங்க. வந்து பார்க்கும்போது அம்பிகை அம்மாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிறாங்க. இல்ல இல்ல எனக்கு ஏதோ ஒரு மயக்கம் தான்ப்பா, வேற ஒன்றும் இல்லை, என்னை விட்டுருப்பா, நான் தூங்கி ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடுன்னு அம்பிகம்மா அந்த மயக்கத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வேற எதுவும்
இது கேட்டு திரு, இல்லம்மா உங்களை இப்படியே எப்படி விடுறது, உங்களுக்கு திடீர்னு நல்லா இல்லாம போச்சேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே காஞ்சனா வராங்க. ஐயோ நாம கொடுத்த மயக்க மருந்து இப்போ நிச்சயதார்த்தத்தையே நிறுத்திடும் போல இருக்கே, திரு என்னடான்னா அவங்க அம்மாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும்னு நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, திரு அம்மாவுக்கு எதுவும் இல்லைப்பா, ஏதோ ஒரு மயக்கம், அவங்களுக்கு ஒரு சோர்வு தான், வேற எதுவும் இல்லை, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வீடு ரெஸ்ட் எடுக்கட்டுங்கிறாங்க. இல்லை இப்படியே அம்மாவை விட முடியாது, அம்மாவும் நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கணும் இல்லை, இப்படி ஒரு சூழ்நிலையில நான் விட்டுட்டு எப்படி வரட்டுங்கிறாங்க திரு.
அவங்க
காஞ்சனா பார்த்துட்டு ஐயோ என்னது நாம கொடுத்த ஜூஸு இப்போ நம்ம விசேஷத்தையே நிறுத்திடும் போல இருக்கே, இந்த அம்பிகை இப்படி கிடக்கிறத பார்த்துட்டு திரு ஆஸ்பத்திரி போயே ஆகணுங்கிறானே, நிச்சயதார்த்தம் முடியட்டும் அப்புறம் போலான்னு சொன்னாலும் கேட்க மாட்டான் போல இருக்கு. திரு நல்ல நேரம் போறதுக்குள்ளேயே நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாங்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட திரு, இல்லை இல்லை எங்க அம்மாவை முதல்ல நான் பார்த்தாகணும், நிச்சயதார்த்தத்தை மறுபடியும் பார்த்துக்கலாங்கிறாங்க. திவ்யாவும் ஓடி வந்து பார்த்துட்டு ஆமா அத்தை ஏன் இப்படி இருக்காங்க, அவங்கள முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாங்கிறாங்க. இதை பாரு சும்மா அரை மயக்கம்தான், அப்படியே மயக்கத்துல தான் சோர்வுல தூங்கிட்டு இருக்கா, வேற எதுவும் கிடையாதுன்னு காஞ்சனா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. டாக்டரை வர வைக்கிறாங்க. டாக்டர் வந்து பார்க்கும்போது பண்ணி பார்த்துட்டு இல்லை அவங்க ஏதோ தூக்க மாத்திரை சாப்பிட்ருக்காங்க, அதனால தான் இந்த பிரச்சனை, வேற எந்த காரணம் இல்லைங்கிறாங்க.
செக்
இதை கேட்டு திரு அம்மா எதுக்காக இந்த நேரத்தில் தூக்க மாத்திரை சாப்பிட்டாங்கன்னு சந்தேகத்திலேயே இருக்காங்க. திரு தெரியாம தூக்க மாத்திரை சாப்பிட்டா போல இருக்கு, சரி தூங்கி எந்திரிச்சா ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் திரு, நீ நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகணும்னு பாட்டி சொல்றாங்க. அதுக்கப்புறம் திருவும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. திரு நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு மகா எங்கேயோ ஒரு ஓரமா ஒளிஞ்சிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அங்க ஒரு 4-5 ரவுடிங்க கௌதம் அனுப்பி வச்ச ஆளுங்க எல்லாரும் ஒரு சிக்னல் கொடுத்து ஒரு மாற்றமா தெரியுறாங்க. இதை பார்த்ததும் மகாவுக்கு சந்தேகமா இருக்கு. அம்மா டைரியில எழுதி வச்ச மாதிரி இவங்க ஒரு வேளை திருவை குறிவைக்க வந்திருப்பாங்களான்னு சந்தேகம் வந்துருச்சு மகாவுக்கு. இவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்ச மகா அவங்க பின்னாடியே அலுங்காம போய்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எல்லாரும் குசு குசுன்னு இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல நீ நில்ல, அந்த இடத்துல நான் நிக்கிறேன்னு ஆளுக்கு ஒரு பக்கமா நிக்கிறத பார்த்ததும் மகாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. எப்படியாவது நம்ம திருவை காப்பாற்றியே ஆகணுங்கிற எண்ணத்துல இருக்காங்க மகா. இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க, இவங்களுக்கு எதிரி யாரா இருக்கும், ஒருவேளை இந்த வீட்லயே யாராவது இருப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி கவிதா தனியா வந்து போன் பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடியே மகா நிக்கிறது இவங்க கவனிக்கல. கவிதா அந்த பக்கம் யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு கௌதம்க்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்துல நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, நான் சொன்னது என்னாச்சுன்னு கேக்குறாங்க கவிதா.
நீ சொன்னதை விட டாப்பாகவே எல்லா ஆளுகளையும் செட் பண்ணியாச்சு. அந்தந்த இடத்துல ஆளுங்க நிற்கிறாங்க, கன்னோட நிற்கிறாங்க. ஒரு குண்டு இல்லாட்டி ஒரு குண்டுக்கு அவன் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சபாஸ் போடுறாங்க கவிதா. யார்கிட்ட பேசுகிறாங்க, என்னது போட்டு தள்ளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாரையோ
அதுவும் கவிதா சொல்கிறத கேட்கும்போது திருவுக்கு தான் குறி வைக்கிற மாதிரி இருக்குன்னு மகாவுக்கு நல்லாவே சந்தேகம் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் எப்படியாவது நம்ம திருவை காப்பாற்றி ஆகணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு மயிலை தேடுறாங்க. மயில்கிட்ட போய் ஒரு விவரத்தை சொல்கிறாங்க. திருவுக்கு ஆபத்து, எப்படியாவது காப்பாற்றணுங்கிறாங்க. இதை கேட்ட மயில் என்ன மகா சொல்கிற, திருவுக்கு ஆபத்தாங்கிறாங்க.
நம்ம
ஆமாண்ணே, அங்கங்கே மூளைக்கு மூளை ஆளுங்க நிற்கிறாங்க, அவங்கள பார்க்கறக்கே பயங்கரமாக இருக்குது, கையில் வேற துப்பாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க மகா. இதை கேட்டதும் மயிலும் சந்தேகத்தில் வந்து அங்கங்கே பார்க்குறாங்க. அவங்க சந்தேகம் ஊர்ஜிதமாகிறது. இதுக்கப்புறமா போய் திரு கிட்ட இந்த ரகசியத்தை சொல்கிறாங்க. திரு யாருன்னே தெரிலப்பா, கையில் துப்பாக்கியோட அந்தந்த இடத்துல நிற்கிறாங்க, எங்களுக்கு இன்னாருன்னு தெரியல, உனக்கு எதிரிங்க யாரோ இருப்பாங்க போல இருக்குப்பா, நீ கொஞ்சம் பாதுகாப்பாக பத்திரமா இருக்கணுங்கிறாங்க. இது கேட்ட திரு உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு நடக்க போகிற நிச்சயதார்த்தத்தில் எனக்கு எதிரிங்க யாரோ நின்று சதி வேலை பார்க்குறாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட சப்போர்ட் வேணும்னு கேட்குறாங்க திரு. இதை கேட்டதும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 4-5 கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டர் எல்லாருமே சுற்றி வளைச்சு வந்து நிற்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு கௌதம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, நாம இவனை சுட்டு தள்ளலான்னு பார்த்தா இப்போவே போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கானே, ஒருவேளை இதில் யாரோ ஒருத்தன் சிக்கிக்கிட்டாலும் நம்மளை காட்டி கொடுத்துருவானே, இப்போ என்ன செய்யறதுன்னு கவிதாவுக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. கவிதாவும் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, இந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கான் திரு, எச்சரிக்கையோடு இருக்கா, நம்மளை தவிர இவனுக்கு வேறு யாரோ எதிரிங்க இருக்காங்க, அவங்க மேலே சந்தேகப்பட்டு தான் இப்போ போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கான், நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, யார்கிட்டையாவது சிக்கிட்டீங்கன்னா போச்சு, நம்ம ரெண்டு பேருமே வசமாக மாட்டிக்குவோம், அப்புறம் நாம நினச்சது எதுவுமே நடக்காம போயிடும், திருவோட சொத்து பூரா நமக்கு சேரணும்னு நாம ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறோம், ஆனால் இதில் மாட்டிக்கிட்டோன்னா எதுவுமே கிடைக்காம போயிடும், கவனமாக இருங்கன்னு கவிதா சொல்லவும் கௌதம் ஆளுங்களை உஷார்படுத்துறாங்க. அதில் ஒரு ஆள் குண்டு வெடி வெடிச்சிடுறாங்க. இதை பார்த்ததும் அங்கிருந்து எல்லாருமே பதறி போயிடுறாங்க. காஞ்சனா முதற்கொண்டே அதிர்ச்சி அடைகிறாங்க. நிச்சயதார்த்தம் நடக்காதுக்கு முன்னாடியே அங்கே சரியான கலவரம் நடந்துருது. அந்த நேரத்துலையும் திரு அவங்க அம்மா அம்பிகாவை போய் பார்க்குறாங்க. அம்மா அம்மான்னு எழுப்பி பார்க்குறாங்க. அவங்க அரை மயக்கத்தில் இருக்கும்போது திருவோட பேரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
திரு
அம்மாவை இப்படியே விட்டா ரொம்ப ஆபத்தாக போயிடும், நான் இவங்களை உடனே ஹாஸ்பிட்டல் சேர்த்தி ஆகணும்னு திரு அம்பிகா அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடறாங்க. அந்த இடத்துலையும் திவ்யா திருவோட நிச்சயதார்த்தம் நிற்கிது. காஞ்சனா திரும்பி பார்க்கும்போது மகா போலீஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் காஞ்சனாவுக்கு சரியான கோபம். ஏண்டி இங்கே கலவரத்தை உண்டு பண்ணதே நீதானா, போலீஸ்கிட்ட உனக்கு என்னடி பேச்சுன்னு கேட்குறாங்க. திரு ஐயாவும் திவ்யா அம்மாவும் ஸ்டேஜில் நிற்கும் போது 4-5 ரவுடிங்க துப்பாக்கியோட நின்னாங்க. அதான் சந்தேகப்பட்டு நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேங்கிறாங்க.
லட்சுமி
இவங்க சொன்னதை கேட்டதும் கவிதாவுக்கு வந்ததே ஆத்திரம் கோபம். இவ அப்படியே கழுத்தை பிடிச்சா என்ன, இவனால தான் இப்போ இந்த காரியம் நின்று போச்சா? ச்சே அக்கா, எல்லாத்துக்கும் காரணம் இவதாக்கா. அன்னைக்கு உப்பு கூட மாற்றும் போது இவனால தான் நிச்சயம் நின்னது. இந்த தடவையும் பாரு போலீஸை கொண்டு வந்து உள்ளே இறக்கி விட்டுருக்கா, இவனாலதாக்கா இப்போ இப்படி நடந்து போச்சு. ஏதோ சும்மா ஜோக்கருக்காக வந்திருக்காங்க, அவங்கள பார்த்து ஏதோ ரவுடி கும்பல்னு நினச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கா. திருவும் இவ பேச்சை நம்பிக்கிட்டு போலீஸ்க்கு பாதுகாப்பு கேட்டிருக்கான் பாரு. சச்சா, இப்போ நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம போச்சு. இந்த தடவையும் நிச்சயதார்த்தம் நின்று போச்சு, நேரம் தவறி போச்சு. ஐயர் இந்த நேரம் இந்த முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு, அடுத்த முகூர்த்தத்தில் தான் நிச்சயம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு காரணமா இந்த மகாதாக்கா அப்படின்னு சொல்லுவோம். கவிதா சொல்ல சொல்ல அப்படியே காஞ்சனாவுக்கு வந்ததே கோவம். ஏண்டி உன்னை வீட்டை விட்டு எப்படி தான் வெளியே அனுப்புறது? நாங்களும் எவ்வளவோ கேள்விகள் கேட்டு பார்த்துட்டோம், அதுக்கும் அசராம நீ அப்படியே இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு இருக்க. உனக்கு வேற திவ்யா சப்போர்ட் பண்றா, ஆனா திவ்யாவோட வாழ்க்கையில நீ விளையாடிக்கிட்டு இருக்க. இதோட ரெண்டாவது தடவையும் உப்பு சக்கரை மாத்துறது நின்று போச்சு. திவ்யாவோட நிம்மதியும் எங்க குடும்பத்தோட நிம்மதியும் கெடுக்கிறதுக்காகவே நீ வந்தியா? எங்கிருந்து தான் வந்து தொலைச்சியோ? உன்னால எங்க குடும்பத்தோட நிம்மதியே போச்சுன்னு சொல்லி காஞ்சனா திட்டி தீக்குறாங்க. அம்பிகா அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மயக்கம் தெளியுது. அப்படியே நினைவுக்கு வராங்க. நினைவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க புடவைக்குள்ள மறைச்சு வச்சிருந்த அந்த போட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்ததும் திரு லட்சுமி கழுத்துல தாலி கட்டுற போட்டோவை பார்த்துறாங்க. பார்த்ததும் அப்படியே அம்பிகம்மாவுக்கு குப்புன்னு வைக்குது. அப்போது அன்னைக்கு திரு லட்சுமி கழுத்துல தாலி கட்டிட்டு தான் வந்தானா, அவன் பாக்கெட்டில் கூட அர்ச்சக அரிசியெல்லாம் கிடந்துச்சு. நான் கேட்டபோது ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு சொல்லி சமாளித்தான். ஆனால் ஃபோட்டோவை பார்க்கும்போது இவன் தானே லட்சுமி கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், இப்போ மகாலட்சுமி என்னோட மருமக தானா அப்படின்னு அம்பிகம்மா மனசு பூரா குளிர்றாங்க.
திரு
இருந்தா திவ்யாவை தான் விரும்புகிறான், ஆனால் மகா கழுத்தில் எப்படி தாலி கட்டினான்னு தெரியல. ஆனால் சிரிச்ச முகமாக அவ கழுத்தில் தாலி கட்டிட்டு இருக்கா. இதை எப்படி நம்ம வெளியே சொல்றது? இந்த விஷயம் மட்டும் காஞ்சனாவுக்கோ இல்லை அத்தை மாமாவுக்கோ தெரிஞ்சா வீட்டில் பெரிய பிரச்சனை ஆகிடும். இது எப்படி நம்ம திருக்கிட்ட கேட்கறது? திருவும் சந்தோஷமா திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்க ஆசையா இருக்கா, இதை பற்றி நம்ம யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நினைச்ச அம்பிகா, சரி மகாவோட புருஷனை பற்றி கேட்கலாம், மகா கிட்ட கேட்டாவே உண்மை தெரியும்னு நினைச்ச அம்பிகம்மா அந்த மயக்கத்துலையும் நான் மகாவை பார்க்கணுங்கிறாங்க. திரு மயில் கிட்ட சொல்லி மகாவை கூட்டிட்டு வாங்குறாங்க.
மயில்.
மகாவை தேடிக்கிட்டு போறாங்க. மகா அந்த பக்கமா நிக்கிறத பார்த்தா மயில், இந்த பக்கம் வா மகா, உன்னை அம்பிகம்மா பார்க்கணுங்கிறாங்க. அம்பிகம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கிறாங்க. இதை கேட்டதும் மகா பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. திரு நிக்கிறத பார்க்காத மகா ஓடி வந்ததும் அம்பிகம்மாவை, அம்மா உங்களுக்கு என்னாச்சு, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே திரு பார்த்துறாங்க. மகா நீ இங்கே தான் இருக்கியான்னு கேட்குறாங்க. ஐயோ யார் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவையிலே பார்த்துட்டாங்களேன்னு மகா பதறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.